ஸ்ரீ மாத்ரே நமக. வாராகி அம்மனுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். அம்பாளை வணங்குவதே ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் வந்து வாராகி அம்மனை நம்ம வணங்கணும்னு நாம நினைக்கிறத விட அம்பாள் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அம்பாள் வந்து நீங்க வாராகியை வணங்கணும்னு நினைச்சா மட்டுமே வணங்க முடியும். மற்ற தெய்வங்கள் எல்லாமே நம்ம போய் தேடி வணங்க முடியும். ஆனா வாராகி அம்மன் மட்டும் அவங்க நம்மளை கூப்பிட்டாதான் அவங்களே நம்ம தரிசிக்க முடியும். அவ்வளவு சக்தி கொண்டவங்க வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் வந்து ஒரு ஆக்ரோஷ தெய்வம் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டே இருக்காங்க. அப்படி இல்லை, சாந்தமான சைவ தெய்வம். சிவாலயங்கள்ல எல்லா சிவன் கோயிலையும் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் இருக்கும். அதாவது சப்த கன்னியர் இருப்பாங்க. அந்த சப்த கன்னியர்ல ஒரு உருவாக இருக்கக்கூடியவங்க தான் வாராகி அம்மன். ஒரு சாந்தமான தெய்வம், எதுவும் ஆக்ரோஷமான அவயங்கள்லாம் கிடையாது. சங்கு சக்கரம், அங்குச பாசம், ஏர் கலப்பை, கருங்காலி கட்டை தான் அம்பாள் கையில வச்சிருப்பாங்க. அதே போல ஒரு ஆக்ரோஷமான ஆயுதங்கள் இல்லாம சாந்தமான ஒரு தெய்வம் தான் சிவ வழிபாட்டுல உள்ள சைவ தெய்வம் தான் நம்ம வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் வந்து லட்சுமி கடாட்சத்தை எப்படி தருவாங்க சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு பண கஷ்டம் இருக்கு, நிறைய செல்வம் வேணும்னா லட்சுமியை கும்பிடணும். சரி, வாராகியை வணங்கினா நமக்கு பண கஷ்டம் போகணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது வாராகி அம்மனுக்கு இனிப்பு நைவேத்தியம் பண்ணால் கல்கண்டு, பூந்தி, இந்த மாதிரி இனிப்பு, சர்க்கரை பொங்கல், பாயாசம், அல்லது வெல்லத்தால் செய்யப்பட்டவை, கல்கண்டு, அதாவது கல்கண்டு பாயாசம், கல்கண்டு சாதம், அப்படி இனிப்பால் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரங்கள், இனிப்பு பட்சணங்கள், அதாவது இனிப்பால் செய்யப்பட்ட எந்த பொருள்னாலும், இல்லைன்னா கல்கண்டு கூட வைக்கலாம். அப்படி இனிப்பை வைத்து வெள்ளிக்கிழமை அன்று வாராகி அம்மனை நினைச்சு எங்களுக்கு பண கஷ்டங்கள் போகணும், பணம் எப்பவும் கையில தங்கணும், இல்லை கடன் நீங்கணும், எங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரியங்கள் விலகி மகாலட்சுமி வீட்டில் வந்து அமரணும், தெய்வ சக்தி வீட்டில் அமரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பா பண கஷ்டங்கள் போகும், கடன் தொல்லைகள் விலகும், மன ரீதியாகவும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய கோளாறுகள் விலகும். ரொம்ப சிறப்பானது இனிப்பு படைப்பது. அந்த இனிப்பு வந்து இயற்கையிலே படைத்தால் ரொம்ப இருக்கும். அதாவது நாட்டு சர்க்கரையில இந்த எள்ளு உருண்டை, திணை உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை, இப்படி இயற்கையிலே செஞ்ச லட்டு, இந்த மாதிரி இயற்கையிலே செஞ்சால் இயற்கையிலே உள்ள பொருட்கள் அம்பாளுக்கு படைச்சா ரொம்ப விசேஷம். அப்போ பூமி கீழே இருந்து வரக்கூடியவை விதைகள், விதைகளால் செய்யப்பட்டவை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இந்த மாதிரி எள்ளு, இந்த மாதிரி விதைகளால் செய்யப்பட்டவையும் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு நைவேத்தியம் பண்ணி வாராகி அம்மனை வெள்ளிக்கிழமை வணங்கினால் அல்லது வாராகி அம்மனுக்கு இனிப்பு படைத்து மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தால் கண்டிப்பாக சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வீட்டில் பணம் தங்கும், லட்சுமி கடாட்சம் ஏற்படும், பணத்திற்கு எப்போதுமே குறைவில்லாத சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகம் கிடைச்சிருக்கும். ஏன்னா அப்படின்னா அந்த அம்பாள் அனுகிரகம் பெற்றிருந்தாதான் இந்த வீடியோ பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து பலன் அடைஞ்சீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.